திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் செண்பகத்தோப்பு அணையின் நீர்மட்டம் உயர்ந்து நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்டு பெறலாம். பிரகாஷ், செண்பகத்தோப்பு அணையில் தற்பொழுது நீர் வரத்து எப்படி இருக்கிறது? நீரில் நீர் இருப்பு, நீர் வெளியேற்றம் எந்த அளவிற்கு இருக்கின்றது? அங்கு மழை தற்பொழுது எந்த அளவிற்கு பெய்து வருகிறது சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி, போலூர், வெம்பாக்கம், செய்யாறு, சேத்துப்பட்டு மற்றும் வந்தவாசி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிக்ஜாம் புயல் காரணமாக தற்போது வரை கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அதோடு வடகிழக்கு பருவமழை இன்று வரை தொடர்ந்து பெய்து வருவதால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஆரணி பகுதியில் உள்ள கொளத்தூர், கண்ணமங்கலம், குன்னத்தூர், சேவூர், அக்ராபாளையம் மற்றும் ராட்டினமங்கலம் உள்ளிட்ட ஏரிகளும் வெம்பாக்கம், செய்யாறு, போலூர், சேத்துப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் உள்ள நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏரிகள் தற்போது நிரம்பி வழிந்தோடுகிறது. இந்த வழிந்தோடும் இந்த ஏரி நீரானது அருவி போல் கொட்டி தீர்த்து வருவதால் அந்த ஏரி நீரில் செல்லும் பொதுமக்கள், அந்த பகுதியில் உள்ள சிறுவர்கள் தற்போது விளையாடி மகிழ்ந்து வருகின்றனர். அவர்களுடன் குடும்பம் குடும்பமாக, கூட்டம் கூட்டமாக அந்த ஏரி நீரின் அழகை கண்டு ரசித்து பொதுமக்கள் கண்டு ரசித்து வருகின்றனர். மேலும் ஆரணி அடுத்த கொளத்தூர் ஏரியில் வழிந்தோடும் ஏரி நீரானது வானிலிருந்து சூரிய பகவான் வெள்ளி முத்துக்களை கொட்டி கொட்டி வெள்ளி பிழம்புகள் வழிந்தோடுவது போல் காட்சியளிக்கிறது. தொடர் கனமழை காரணமாக கிழக்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் தொடர் கனமழையினால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இரண்டாவது பெரிய அணையான செண்பகத்தோப்பு அணை தற்போது அறுபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட செண்பகத்தோப்பு அணை தற்போது ஐம்பத்தி ரெண்டு அடி உயரம் நீர் நிரம்பி கடல் போல் காட்சியளிக்கிறது. மேலும் அணைக்கு தற்போது வரை இருநூத்தி முப்பது கன அடி நீர் வந்து கொண்டிருப்பதால் அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பொதுப்பணித்துறையினர் அணைக்கு அணைக்கு வரும் இருநூத்தி முப்பது அடி கன கன நீரை தற்போது கமண்டல நாகநதி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. எனவே கமண்டல நாகநதி ஆற்றில் வெளியேற்றப்படும் நீரில் நீரின் அளவை கருத்தில் கொண்டு கரையோர மக்களுக்கு அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறு பொதுப்பணித்துறையினர் அறிவிப்பு அறிவித்து வருகின்றனர். மகன்.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.